அந்த இடத்திற்குள் தோஷம் எதுவும் வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் வாசப்படிக்கு டெய்லி மஞ்சள் பூசு, அந்த இடத்துல வந்து குங்குமம் வையும், அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையில மட்டுமாச்சும் வாசப்படிக்கு மஞ்சள் பூசணும், அந்த இடத்துல குங்குமம் வைக்கணுங்கிற மாதிரி பழக்கத்தெல்லாம் நம்ம வச்சிருப்போம் தெரியுமா? ஆனா காலப்போக்கில் அது எப்படி ஆச்சுன்னு பார்த்தோம்னா, நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக ஆக என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாடர்னைசேஷன்ங்கிற பேர்ல அந்த வாசப்படிக்கு மஞ்சள் பூசுறதை மறந்துட்டு அதுல மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு வச்சிடுறா. மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு வச்சு ஒரு சிகப்பு பெயிண்டால விபூதி மாதிரி ஒரு பட்டயத்தை போடுறா, இல்ல பொட்டு மாதிரி ஒரு குங்குமம் மாதிரி ஒரு பொட்டை வச்சிடுறா சிகப்பு பெயிண்ட்னால. இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து வாசற்காலிலே பெயிண்ட் அடித்து வைக்க கூடாதுங்கிறதுக்காக சொல்றோம். வாசக்கடி பளபளன்னு இருக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த வார்னிஷ் பூசுறோம், அது வந்து செல்லரிச்சு இருக்காம இருக்கிறதுக்காக ஒரு சில அந்த கெமிக்கல்லாம் அப்ளை பண்றோம். இருந்தாலும் மஞ்சளைத்தான் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த வாயிற்படிக்கு பூச வேண்டும். மஞ்சளை பூசி அந்த இடத்திலே நமஸ்கரிக்க வேண்டும். அந்த நாள்ல வாசப்படிக்கு பக்கத்திலே ரெண்டு பக்கமும் மாடம் மாதிரி வச்சிருப்பா. அந்த மாடத்துல விளக்கேற்றி வைப்பார்கள். எதனால் என்று சொன்னால் அந்த இடத்திற்குள்ளாக எந்த விதமான தோஷங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக.